என் பேர் வந்து ஆதிலக்ஷ்மி. நான் ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு விவசாயி. இப்போ வந்து விவசாயிங்க வந்து நிறைய வந்து மல்லி தோட்டம் வச்சுருக்காங்க. நல்லா கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு செடிங்களை வந்து இந்த மாதிரி வளர்க்குறாங்க. வளர்த்து பூ வர நேரத்தில் வந்து பூச்சி வந்து ஃபுல்லாக பூவையோ இலையோ சாப்பிட்டுடுது. சாப்பிடும்போது விவசாயிங்க பட்ட உழைப்பெல்லாம் வீணாக போயிடுது. எளிய முறையில் ஆர்கானிக்காக ஒரு மருந்து ரெடி பண்ணி நான் செடிங்களுக்கு யூஸ் பண்ணேன். அது இன்றைக்கி நல்ல பலனாக தருது. மல்லி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு எளிய பயனாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த video மூலிமா உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆரம்பத்தில் இந்த செடி வந்து நம்ம மருந்து போட்டு இளம் தோட்டமாக வளரும்போது எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். பூ இலை எல்லாமே எவ்வளோ சுத்தமாக இருக்குது. களை எடுத்து மருந்து போட்டு பூ வர நேரத்தில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. இப்படி வர செடியை பூச்சி வந்து எந்த அளவுக்கு நம்மளை பாழாக்குதுன்றது அடுத்த செடியை வந்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இருக்கிற செடியை இதே பக்குவத்தில் நம்ம பாதுகாக்க வைக்கணும்னா இயற்கை முறையில் எளிய முறையில் வீட்டிலேயே நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு செலவே இல்லாத ஒரு மருந்தை தயார் பண்ணி அதை வாரம் ஒரு தடவை நம்ம செடிக்கு பயன்படுத்தணும்னா இந்த செடியை வந்து இப்படியே பசுமையோடவும் எனர்ஜியோட வச்சுன்னு இருக்கலாம். பூவு நல்ல பலன் தரும். அந்த இயற்கையான எளிய முறையில் செய்யக்கூடிய மருந்தை உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறேன். முதல் இந்த மாதிரி ஒரு ட்ரம்மை எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இதில் வந்து 20 லிட்டர் கோமியம் ஊற்றி வச்சிங்க. ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு 5 கிலோ வேப்பம் புண்ணாக்கு போட்டுடுங்க. போட்டதுக்கு அடுத்தபடியாக முதல் வந்து எருக்கந்தழை நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும், எல்லா புதர்லேயும் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தேடி போக வேண்டியதே இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு எருக்கந்தழை அப்படியே இந்த காம்பு பூ பிஞ்சு எல்லாமா சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு அட்டியாக போட்டு விடுங்க. எருக்கம் இலை ஃபஸ்ட்டு எருக்கம் இலை போட்டுடுங்க. ரெண்டாவது வந்து நொச்சிலி இலை, ரெண்டாவது அட்டி நொச்சிலி இலை போடுங்க. மூணாவது வந்து நொணா தழை, நொணா துளிர். அடுத்தது வந்து ஆமணக்கு, அந்த ஈரப்பசை அப்படியே வச்சுருக்க ஆமணக்கு. பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு வேப்பந்தழை. நல்லா பூ பல பலன்னு எனர்ஜியாக ஒயிட்டாக இருக்கிறதுக்கு நொணா தழை. இந்த ட்ரம்மில் வந்து இந்த கோமியத்துலேயும் வேப்பம் புண்ணாக்கும் போட்டிருக்கிற இந்த தண்ணியில் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சியை நல்லா கட்டுப்படுத்தி பூ வந்து நல்லா பெருசு பெருசாக ஒயிட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். 2 நாள் ஆனாலும் அந்த ஒயிட் அப்படியே இருக்கும், மாறாத இருக்கும். பூவும் நல்லா வந்து கெமிக்கல் இல்லாத ஒரு ஆரோக்கியமான மல்லியாக நம்ம கைக்கு கிடைக்கும். நான் சொன்னது போல் இந்த வீடியோவில் எளிய முறையில் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய மருந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே கிடைக்கிற தழைங்கெல்லாம் போட்டு இந்த மாதிரி ட்ரம்மில் போட்டு ஊற வச்சு அந்த மருந்தை வாரம் ஒரு தடவை மல்லி செடிங்களுக்கு பயன்படுத்தினீங்கன்னா செலவே இல்லாமல் நமக்கு வந்து பூ இவ்வளோ அருமையான பூ வந்து நமக்கு கிடைக்கும். வாசனையாகவும் இருக்கும், அந்த வெண்மை அப்படியே இருக்கும். நான் சொன்னது போல் இந்த மருந்தை நீங்கள் தயார் பண்ணி செடிங்களுக்கு பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய பலன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சதுன்னா ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களை தெரியப்படுத்துங்க. மேற்கொண்டு இந்த காய்கறி, பூச்செடி இதில் பற்றியெல்லாம் நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணணும்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு விளக்கத்தரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை பொடி கேட்குறவங்களுக்கு வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து என்னென்ன பொடி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் வந்து பீட்ரூட் பொடி, தக்காளி பொடி, கருவேப்பிலை பொடி, கேரட் பொடி, இந்த மாதிரி வந்து எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக் மூலிமா பொடி தயார் பண்ணி கேட்குறவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதனுடைய ஃபுல் செய்முறையை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறோம்.